திருமுருக பெக்குடமுழு இல்லையில் பெரும் இலக்கு என்று யாரிடமோ கோரிக்கை வைத்து தமிழர்கள் எல்லாம் கூடியிருக்கிறோம் தமிழ் முருகன் கோவிலில் தமிழ் மட்டுமே வழிபாடு இருந்திருக்க வேண்டும் ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் தமிழை வைத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் தமிழால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் தமிழை பாதுகாத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் தமிழுக்காக போர் நடத்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்று சொல்கிறார்கள் ஆனால் அதே ஆட்சியில் தமிழில் குடமுழுக்கு நடத்துங்கள் என்று கோரிக்கை வைக்கிற ஒரு கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது கூட்டத்திற்கு முதலில் அனுமதி மறுக்கப்படுவதற்கு சொன்ன காரணம் தான் ரொம்ப வியப்பா இருந்தது திருச்செந்தூர்ல சீமான் வந்து கூட்டம் போட்டா கூட்டம் வந்துடும் சீமான் கூட்டத்துக்கு கூட்டம் வந்துருங்கிறனால கூட்டத்துக்கு நாங்க அனுமதி மறுக்கிறோம் கூட்டம் போட்டா கூட்டம் வராம வேற என்ன வரும் நாம் தமிழக கட்சி கூட்டத்திற்கு அனுமதி மறுப்பு ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி உண்டு நம்புங்கள் அவர்கள் பாசி எதிர்ப்பாளர்கள் நாம் தமிழக கட்சி கூட்டத்திற்கு அனுமதி மறுப்பு மதுரையில ஒரு மாநாடு நடத்துவதற்கு அனுமதி உண்டு இவர்கள் பாசிச எதிர்ப்பாளர்கள் பிஜேபி எதிர்ப்பாளர்கள் ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பாளர்கள் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசுறாரு கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க நாலு வருஷமா உட்கார்ந்து கண்டுபிடிச்சிருக்காரு மொழி அழிந்தால் இனம் அழிஞ்சிரும் மொழி அழிந்தால் இனம் அழிந்துவிடும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அந்த மொழியை காக்கத்தானே நாங்கள் கூட்டம் போடுகிறோம் போட்டுக்கணும் தமிழ்நாட்டில் கூடிய முருகன் கோவிலில் தமிழில் மட்டுமே குடமுழுக்கு என்று நீங்கள் அறிவித்திருந்தால் உங்கள் உடலில் ஓடுவது தமிழ் ரத்தம் என்று நாங்கள் சொல்லியிருப்போம் இப்ப எங்களுக்கு சந்தேகம் வருது டவுட் வருது ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு கூட்டம் சொல்கிறது ஒரு கும்பல் சொல்கிறது கூட்டம்ல கும்பல் அதற்கு போராடி இருக்க வேண்டிய உலகவர் காவியமே உற்சாக ஓவியமே ஓடை நடுபடரே உடையவள் புதிரளமே ஆக அன்பே அழக இன்பமே இடிய தண்டல மரகதமடியே வாடிக்க சுடரே பட்பத விளக்கு என்று எப்படி அழைப்பேன் தமிழு தமிழு உன்னை தமிழ் என்று அழைத்தேன் உடல் வள்ளுக்கு உயிர் தமிழுக்கு தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு வரமாக விதப்பேன் கவிழ்ந்து விட இப்படி எல்லாம் பேசினாருல அவருடைய மகன் வழக்கு போட்டுக்கணும் அவர் மகன் வழக்கு போடல பிரபாகரன் மகன் வழக்கு போட்டான் எங்களுடைய அப்பா கூட நின்னாரு வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோவில்ல தமிழை ஒலிக்க செய்தோம் தமிழையும் ஒலிக்க செய்தோம் அதே போல கரூர் பசுமதீஸ்வரர் கோயில் அங்கேயும் தமிழே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு சின்ன கும்பல் கிரின்ஸ் கூட்டம் சொல்லிச்சு அப்போது யாரு வந்திருக்கணும் செம்மொழி நாள் கொண்டாடுனாங்கள செம்மொழி நாள் அந்த செம்மொழி நாயகன் வந்திருக்கணும் அவர் மகன் வந்திருக்கணும் வரல அங்கே யார் வந்தா அங்கேயும் வந்தது பிரபாகரன் மகன் எங்களுடைய அண்ணன் செந்தபினன் சீமான் வழக்கு போட்டாரு ஏழாம் படைவீடு என்று அழைக்கப்படுகிற மருதமலை முருகன் கோவில் அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு கும்பல் சொல்லுகிறது அங்கேயும் வழக்கு போட்டோம் சென்னை உயர்நீதிமன்றத்துல அங்கேயும் கருணாநிதி மகன் வரல இந்த இனத்தின் மகன் என்னன் சீமான் வந்து வழக்கு போட்டான் வென்றோம் தமிழிலும் குடமுழுக்கு நடத்த வைத்தோம் ஒரு கும்பல் முருகனை கைப்பட்ட நினைக்கிறது ஒரு கும்பல் முருகனை கவளிகரம் செய்கிறது ஒரு கும்பல் முருகனை காப்பாற்ற வந்திருக்கிறது முருகனை காப்பாற்றுவது என்பது முருகன் காப்பாற்றது அல்ல தமிழை காப்பாற்று தமிழ் வேறு முருகன் பேர் அல்ல தமிழ்தான் முருகன் முருகனை காப்பாற்றுவது என்பது இந்த நிலத்தை இந்த இனத்தை இந்த பண்பாட்டை இந்த கலாச்சாரத்தை இந்த மண்ணை காப்பது அதனாலதான் கூட்டம் போடுறோம் இது ஒரு மதத்திற்காக கூடிய கூட்டம் அல்ல இனத்திற்காக மொழிக்காக தமிழுக்காக கூடிய கூட்டம் அடிப்படை புரிதல் ஏதாவது ஒண்ணு தமிழ்நாடு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுக்கு இருந்தா அவருக்கு எப்படி இருக்கும் அவருக்கு தமிழ்ல ஓதலுக்கு பதிலா தெளிச்சுக்களே தெரியல வார்த்தை சொல்லுவான் மனவாடில் தெலுங்கு தெலுசில் அவருக்கு மந்திரம் ஓதுனா அவருக்கு கொஞ்சம் குழு குழுன்னு இருக்கும் சமஸ்கிருதத்துக்கு பதிலா தெலுங்கையும் கலந்து மந்திரம் ஓத முடியுமா அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இனிப்பா இருக்கும் தமிழ்ல ஓதுனா அது தமிழ் வைப்ரேஷன் லாங்குவேஜ் கிடையாது பட் சான்ஸ்கிரிட் இஸ் வைப்ரேஷன் லாங்குவேஜ் சான்ஸ்கிரிட் இஸ் வைப்ரேஷன் லாங்குவேஜ்னா எதுக்காக ஐஎன்எஸ் விக்ராந்து

பாடல லடாக்ல நின்னுக்க காஷ்மீர் பாடல் நின்று ஒரு ஐநூறு பேரை பாட்டு போடு பாகிஸ்தானுடைய ஆசாத் காஷ்மீரை நீ அதான் வந்துருஷன் லாங்குவேஜ்ல அதுல போட்டாதான் என் முருகனுக்கு பவர் ஏறும் உள்ள இருக்கிற முருகன் தமிழன் கோயில கெட்டியது தமிழ கோயிலுக்குள்ள போறது கருப்புசாமியோ மாடசாமியோ மாடனோ பேச்சு முத்தோ சீமானோ மணியரசனோ துறைமுருகனோ தேவேந்திரனோ யாரோ ஒரு ஆட தமிழ போறது தமிழன் உள்ள இருக்கிற கோயில கெட்டது தமிழ எல்லாம் இடையில சுக்கலாமதம் நக்கலாம்பிரதம் எதுக்குது நாங்க முருகன் கோயிலுக்கு நாங்க போவோம் முருகா நாடு நல்லா இருக்கணும் திமுக நாசமா போகணும் எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகணும் திமுக நாசமா போகணும் நாங்க வேண்ட போறோம் ஈஸியா புரிய போகுது ஓகே கோட் வேர்ட் அக்செப்ட் அப்படின்னு அவன் போக போறான் எல்லாரும் திருச்செந்தூர்ல சூர சம்காரம் ரொம்ப பிரபலம் இல்லாங்க இது வரைக்கும் சூர சம்காரத்தை மட்டும் தான் பாத்துருக்கீங்க திராவிட சம்காரத்தை பார்த்தது இல்லை இன்னைக்கு பாப்பீங்க பிரதர்ஸ் டுடே வி வில் சி திராவிட சம்காரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மொத்த திராவிடத்தையும் சம்காரம் வந்து பண்ண வந்திருக்கிற கூட்டம் தான் இந்த நாம தமிழகத்தின் கூட்டம் நமக்கு குடமுழுக்க கேட்டு கோரிக்கை வைக்கிற நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது அவன் வைப்பான் இந்த முறையும் திருச்செந்தூரில் நடைபெற இருக்கிற குடமுழுக்கில் தமிழில் வழிபாடு நடத்தப்படும் நடத்த வைப்போம் நீ தடை போட்ட நாங்க பத்து லட்சம் பேர் திடீர்னு கோயிலுக்கு வந்துடுவோம் என்ன பண்ணுவ எங்க அண்ணன் அடிக்க விட்டு சும்மா ஒரு அறிக்கை தான் கோ வந்திருங்க பான்னு மொத்தமா எல்லாருக்கும் தம்பிங்களா வந்துருங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு கோடு வேலை இருக்கு பிரசரவாகத்துக்கு மூணு மணி நேரத்தில் கூடணும்ல அது மாதிரி ஒரு கோடு வேடு இருக்கு அந்த கோடு வேடை எங்க அண்ணன் சொல்லி ஒரு சின்ன ஒரு முப்பது நொடிகள் குரல் பதிவு வந்துச்சுன்னு வச்சு திருச்செந்தூர் ஸ்தம்பிச்சிருக்கோம் இப்போவே ஸ்தம்பிச்சிருச்சு அதை நடக்க வச்சிடாத குடமுழுக்கு அன்னைக்கு தமிழ் அரியண ஏறணா நாங்க எல்லாரும் வந்து நேர்மறை வாக்கியம் ஒன்று இருக்கு தமிழ்ல நேர்மறை வாக்கியம் அதை நாங்கள் பாட வேண்டியிருக்கோம் செந்தமிழில் நாங்கள் நாங்களே குடமுழுக்கு நடத்துற மாதிரி ஆயிரும் நீயா பண்ணிட்டு அது நல்லது எங்கள் ஓதுவார்களை வைத்து எங்களுடைய பண்டாரங்களை வைத்து நீ நடத்திட்டா அது நல்லது நாங்க பூ போட்டுட்டு சாமி கும்பிட்டு முருகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக நாசமா போடும் அப்படின்னு நாங்க போயிருவோம் இல்லைன்னா மொத்த பேர் கிளம்பி வந்து மொத்த திருச்சத்துலேருந்து திமுக நாசமா போகணும் திமுக நாசமா போகணும் திராவிட நாசமா போகணும் திராவிடம் ஒழியணும் அதான் எங்க மந்திரம் எங்களுக்கு வேற மந்திரம் இல்லை திராவிடத்தை ஒழிப்பது எங்கள் மந்திரம் அதான் மந்திரம் சொல்லு அதை செய்யணும் தமிழ் தேசியம் வாழ்க திராவிட என்னன்னு சொல்லுவாரு தமிழ் தேசிய வாழ்க என்று சொல்லுவார் திராவிட மொழி என்று சொல்லக்கூடாது அப்படின்னு அண்ணன் சொல்லுவாங்க தேசியம் வாழ்க என்று சொல்லும் போதே அதற்குள்ளே திராவிட மொழிக என்கிற ஒரு ஒளி இருக்கிறது நம்முடைய மொழியின் பெருமையை உணராத ஒரு கூட்டம் மொழியை அழிக்க பார்க்கிறது இன்னைக்கு சொல்றான் ஆஹ் சமஸ்கிருதத்திலேருந்து அஹ் தமிழ்ல இருந்து கன்னடம் வந்துச்சு அப்படின்னு ஏத்துக்க முடியாது ஆனா சமஸ்கிருதத்திலேருந்து நாங்க வந்தோம் தி இமேஜட் ஃப்ரம் சான்ஸ்கிரிட்

ஒரு முப்பது விழுக்காடும் எழுபது விழுக்காடு சமஸ்கிருதமும் கலந்து கன்னட மொழி உயிர்வாய் உருவாயிருக்கு இப்போ அது தமிழிலிருந்து பிறந்துச்சா சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்துச்சா நாங்க தமிழிருந்து பிறந்த ஏத்துக்க முடியாது ஏன் எங்களுக்கு ஈகோ தடுக்குது அதுல ஒரு ஒரு நீதிபதி நாட்டுல நீதிபதி எல்லாம் வரலாற்று ஆய்வாளரா மாறிட்டான் எல்லாம் அகலாய்வுக்கு போயிட்டான் கமலஹாசனை பார்த்து கேட்கறது அவர் என்ன வரலாற்று ஆய்வாளரா கமலஹாசனை பார்த்து வரலாற்று ஆய்வாளராக என்று ஒட்டுமொத்த கர்நாடகம் கேட்ட பொழுது யார் பேசியிருக்கணும் முத்துவேல் கர்நாடக ஸ்டாலின் பேசியிருக்கணும் திமுக பேசியிருக்கணும் இங்க ஒரு கவிஞர் இருக்காங்க தூத்துக்குடியில் பிறக்கும்போதே கவிஞர் அவங்க தமிழுக்கு அவங்க தான் அத்தாரிட்டி அவங்க பேர் கூட கனிமொழின்னு சொல்லுவாங்க அந்த அம்மா தமிழ் தமிழாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்களாம் தமிழே வருக தூத்துக்குடியில்

தமிழ் சனிய சிந்திச்சது தமிழ் செத்து போச்சுன்னாங்க அன்னைக்கு தமிழுக்கு சூடு வரல தமிழ்நாளே கருணாநிதி குடும்பம் தமிழ்நாளே திமுக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் கர்நாடகாவை எதிர்த்து பேச வேண்டியது யார் பேசிருக்கணும் திமுக பேசிருக்கணும் ஆனா தமிழ்நாட்டுல கன்னட அமைப்புகளை கன்னட நீதிபதி எதிர்த்து பேசிய ஒரே தலைவன் ஆண்மகன் எங்கண்ணன் சீமான் மட்டும்தான் அதற்காக நாம் இந்த மகிழ்ச்சி இந்த மண்ணுக்கு தேவைப்படுது நீங்க முதலமைச்சர் எம்பி ஆவது அமைச்சர் ஆவரு அதுக்காக நாங்க வரல தமிழுக்காக வந்திருக்கிறோம் தமிழை அரியணை ஏற்று வந்திருக்கிறோம் தமிழ் அரியணை ஏறினால் தமிழ் தேசியம் எழும் நாம் தமிழர் எழும் ஒரு நாள் அதிகாரம் எங்கள் கையில் வரும் வெற்றி பெறவே நன்றி வணக்கம்